கழுத்து வலிக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இருக்கிற சம்மந்தம் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பேச போகிறேன். மன அழுத்தத்துக்கும் கழுத்து வலி, இடுப்பு வலி, ஏன் முழங்கால் முட்டி தேய்மானம், குதிங்கால் வலி, ஆர்த்ரைட்டிஸ், ஸ்பாண்டிலைட்டிஸ், ஈவன் பக்கவாதம், இதுக்கெல்லாம் பயங்கரமான தொடர்பு இருக்குங்க. அது எப்படி தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். பட் எப்படி தொடர்பு இருக்குன்னு இதில் சொல்கிறேன். அண்ட் எப்படி அதை க்யூர் பண்ணலான்னு சொல்கிறேன். உங்களுக்காக நெக் பெயினுக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. இப்போது உங்களுக்கு ஒரு கோபம் வருது. கோபம் வந்து ஓங்கி டேபிள் இப்படி ஒரு தட்டு தட்டுனீங்க. கோபம் வந்தது உங்களோட மூளைன்னு வச்சுக்கோங்க, இல்லை இதயம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஆனால் ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு, சரிங்களா? ஏன்னா மூளை சொல்கிற எல்லா கட்டளையும் மோட்டார் அண்ட் சென்சரி எல்லாமே ஸ்பைனல் கார்டு வழியாக தான் போகுது. ஸ்பைனல் கார்டு மூளைக்கு மூளையில் தலைக்குள்ளேயே ஆரம்பிச்சிருது. ஆக்சிஸ் அட்லாண்டா, அதுதான் சி ஒன் சி டூ. அதிலிருந்து C one C two C three C four C five C six C செவன்னு இதில் வருது. அப்புறம் தொராசிக் பன்னெண்டு, T one T two T three, அதுலேருந்து டி டுவெல் வரைக்கும். அப்புறம் லம்பார் அஞ்சு, L one L two L three L four L five. அப்புறம் சேக்ரம் அஞ்சு, S one S two S three S four S five. Sacrum வந்து ஃபியூசனாக இருக்குது, மற்றதெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது. கடைசியாக டெயில் போன், அது வந்து காக்சிக்ஸ், ஒரு வால் மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளே, அதுவும் ஃபியூசனாக இருக்குது. காக்சிக்ஸில் நாலு. இதெல்லாம் சேர்ந்து தான் ஸ்பைனல் கார்டு உருவாகுது. இதுக்குள்ள நரம்பு வருது, ஸ்பைனல் நர்வ்ஸ், அதாவது ஸ்பைனல் கார்டு உள்ளே வருது. அங்கே இருந்து தான் நரம்பு உடம்பு பூரா ரத்த ஓட்டத்தை சப்ளை பண்ணுது. இங்கிருந்து பாதம் வரைக்கும் இன்க்ளூடிங் மூளை எல்லா எல்லாத்துக்கும் நரம்பு ரத்த ஓட்டம் சப்ளை பண்ணுறது வந்து இதயத்துக்கு இல்லை கீழே காலுக்கு கைக்கு எல்லாமே வந்து ஸ்பைனல் கார்டாக தான் இருக்குது. அந்த ஸ்பைனல் கார்டு வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பார்ட்டாக இருக்குது. எப்படின்னா ஆராய்ச்சியில் கூட அதை முழுசாக கண்டுபிடிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல ஸ்பைனல் கார்டு விஷயத்தில். ஏன்னு கேட்டால் ஒன்று மூளையில் நினைக்கிறோம், அது அப்படியே அதுக்குள்ளே பாஸ் ஆகி அதை செயல்பாடு பண்ணுது. ஓடுங்கன்னா ஓடுறது, சண்டை போடுங்கன்னா சண்டை போடுறது, டான்ஸ் ஆடுங்கன்னா ஆடுறது. இப்போ பேசுகிறேன்னா பேச வச்சது ஸ்பைனல் கார்டு தான். அது வழியாக அந்த எண்ண அலைகள் எப்படி கண்டக்ட் ஆகுது, எப்படி அது ஆக்ஷனாக மாறுதுங்கிறது ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இது. அப்படிப்பட்ட கழுத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா மன அழுத்தத்தில், மன அழுத்தம் அண்டு டிப்ரெஷன் அண்டு போர் அடிக்கிற லைஃபு, அப்புறம் இது ஆங்ஸைட்டி, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, சோகமாகவே இருக்கிறது, நெகட்டிவ் திங்கிங்காகவே இருக்கிறது, எல்லாத்தையுமே நெகட்டிவாக யோசிக்கிறது, ரொம்ப குறுக்கு வழியிலேயே யோசிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் தான் அதை ஸ்பாயில் பண்ணி வச்சிடுறோம். ஸ்பாயில் பண்ணி ஒரு சமுதாயத்தில் எப்படி பழகிறதுன்னு தெரியறதில்ல, அவங்க பழகுனாலும் வெறுப்பேற்றி விட்டுறது. இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் அவங்க தான் ரீசனாக இருக்கிறாங்க. சம்டைம்ஸ் வெளியிலிருந்து அவங்களுக்கு மன அழுத்தம் வந்துடுது. இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த எண்ணத்தில் வர்றது எல்லாமே அது வழியாக தான் கண்டக்ட் ஆகுது. அப்போ ஏன் ஜவ்வு விலகாது, ஜவ்வு வீங்காது, நரம்பு அமுத்தாது, இல்லை எலும்பு தேய்மானம் ஆகாது? அதனால தான் இன்னைக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரபிள்ஸே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால என்ன தெரியுங்களா நடக்குது? மன அழுத்தம் காரணமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ட்ரபிள்ஸு அடுத்தடுத்த நோய்களுக்கான ஒரு கழுத்தில் வலி, இடுப்பில் வலின்னா அடுத்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக போய் பிபி டெஸ்ட் பண்ணுங்க, டயபெட்டிஸ் சுகர் டெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக இதய நோய் வருதான்னு டெஸ்ட் பண்ணுங்க. அதனோட ஆரம்பமே இதுதான். இதில் ஆரம்பிச்சு தான் ஒவ்வொன்றும் நடக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப அது இல்லாமல் இன்ஃப்ளமேஷன் சேருது. இப்போ சிஆர்பி டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, C reactive protein. C reactive protein மெயினாக உடம்புல இருக்க இன்ஃப்ளமேஷன் தான் கனெக்ட் பண்ணுது. சி ரியாக்டிவ் புரோட்டீன் இருந்தால் என்னென்ன நடக்கும்? ஹார்ட் அட்டாக் வரலாம் அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க, கழுத்து வலி ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு உள்ளுக்குள்ளே அது செயல்படுது. அதுக்கு இந்த மன அழுத்தம் தான் காரணமாக இருக்குது. ஈவன் ஹார்ட் அட்டாக்கே டைரெக்டாக மன அழுத்தம் தான் காரணமாக இருக்குது. ஈவன் பக்கவாதத்துக்கு மன அழுத்தம் தான் காரணமாக இருக்குது. மன அழுத்தங்கிறதே ஒரு அன்பு இல்லாததும் ஒரு பாசிட்டிவாக நினைக்காததும் தான். உலகத்தில் அந்த தப்பு நடக்குது, இந்த தப்பு நடக்குது, இது அது அது ஏன் நடந்துட்டு போகுது? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்பாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்து இதெல்லாம் நல்லது தான், இதெல்லாம் நம்ம நம்ம தான் சமாளித்து வரணும், நம்ம நல்லா தான் இருக்கணும், அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்கன்னு நினச்சாதான் ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பு தப்பிக்குது. எல்லாம் மோசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மோசமாக ஆனீங்கன்னா நீங்களும் சேர்ந்து அந்த அந்த லிஸ்டில் மாட்டிக்கிறீங்க. அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, அவங்க இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிருது. ஏன்னா அவங்க மனசே தான் வந்து நோய்களுக்கு காரணமாக அமையுது. அதனால மன அழுத்தத்தை கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. மன அழுத்தத்துக்கும் கழுத்து வலிக்கும் தான் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. அது எப்படி கண்டக்ட் ஆகுதுன்னு நான் சொல்லிட்டேன். இதுலேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு சொல்லிடுறேன். ஒரே ஒரு சின்ன முடிவு மட்டும் எடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் முடிவு பண்ணி தான் ஸ்கூலுக்கு போய் படிச்சீங்க, வாழ்க்கையில் முடிவு பண்ணி தான் காலேஜ் போய் படிச்சீங்க, வாழ்க்கையில் ஒரு முடிவு எய்ம் பண்ணி தான் வேலைக்கு போனீங்க, கல்யாணம் பண்ணீங்க, குழந்தை பெற்றுக்கிட்டீங்க, வீடு கட்டுறீங்க, கார் வாங்குறீங்க. இதை விட ஈஸியான முடிவு தான் நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன், நான் அன்பாக தான் இருப்பேன், எல்லாரையும் நான் ஃபஸ்ட்டு அன்பாக தான் இருப்பேன், மோசமாக இருந்தால் மேபி நான் விலகிக்குவேன், அவ்வளோதான். அடுத்து திரும்ப நான் அன்பாக இருக்கிறதுக்கு அடுத்த ஆள் பத்து லட்சம் பேரையாச்சும் தேடுவேன், அதுலேருந்து அஞ்சு பேர் கிடைச்சா கூட எனக்கு ஓகே தான். ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது தொண்ணூத்தஞ்சு பேர் வேஸ்ட்டாக இருந்தாலும் நான் கவலையே பட மாட்டேன். திரும்ப திரும்ப அன்பை நோக்கி தான் போவேன், திரும்ப திரும்ப நான் மகிழ்ச்சியை நோக்கி தான் போவேன். எக்காரணத்தை கொண்டு என் மனசுல நான் முடிவுக்கு வரமாட்டேன்னு முடிவு பண்ணுங்க. எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன மாதிரி தான் நாலு பேர் நம்ம மேலே அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு வாழ்க்கையில் இனிமேல் நான் யாரு கூடயும் சேர மாட்டேன், எந்த சந்தோஷமும் பட மாட்டேன் அப்படின்னா முடிஞ்சது. அன்புனா மகிழ்ச்சிக்கு நேரடி சம்மந்தம் இருக்குது. அதை விட மகிழ்ச்சி இந்த உலகத்தில் கிடையாது. அதில் தான் மகிழ்ச்சி இருக்குது. அதை கொண்டு வந்து அதை சேர்த்து அப்புறம் பேலன்ஸ் டயட் பண்ணி அவசரம் ஆபத்துக்கு எங்கிட்ட இருந்தாலும் எக்ஸசைஸ் தெரிஞ்சு அதை க்யூர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கழுத்து வலி இருந்தால், மனநிலை சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் இருந்தால், எனக்கு என்ன நான் நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். மனநிலை சம்மந்தமாக ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன் எப்போவுமே. அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.